ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். நேற்று போட்ட வீடியோவுக்கு வந்துட்டு எனக்கு நல்லா நல்ல கமெண்ட்டாக வந்துருந்துச்சு. அதே சமயம் வந்துட்டு என்னை என்னை வந்துட்டு எப்படி தெரியுமா, நான் நேற்று ஒரு நேற்று வந்து புள்ளருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ போட்டிருந்தேன். நான் வேலை பார்க்கல, வேலை பார்க்குற மாதிரி நடிக்கிறா, வீடியோக்காக நடிக்கிறா, நடிக்காத, அவங்க மட்டும் தான் வேலை பார்க்குறாங்க, அந்த அந்த அக்கா பாவம் அப்படி இப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. நான் வந்துட்டு எதுக்கு நடிக்கணும்னு தெரியலை. நான் வந்து இது என்னோடய ஃபேமிலி, நான் வேலை பார்க்குறதுக்கு நடிக்கணும்னு கிடையாது எனக்கு, சரிங்களா? நான் என்ன பண்ணுறேன், நான் வேலை பார்க்கலன்னு சொல்லியிருப்பேன். என் என்னால் வந்துட்டு இவ்வளோ தான் வேலை பார்க்க முடியும்னு சொல்லியிருப்பேன். இதுட்டு நான் நடிக்கிற மாதிரி இருந்திருந்ததுன்னா நேற்று நான் வேலை பார்த்த வேலையை வந்துட்டு நானே ஃபோக்கஸ் பண்ணியிருப்பேன் என்னையே. நேற்று நான் வீடியோ எடுத்துக்கல, ஃபுல்லாக வந்துட்டு எங்கள் அண்ணியை தான் நான் வந்துட்டு பண்ண வீடியோ எடுத்திருப்பேன். இதில் இதில் வந்துட்டு என்ன நடிப்பு இருக்குது, எங்கள் அண்ணி வேலை பார்க்குற மாதிரி தான் நான் காமிச்சிருப்பேன் எப்போயுமே. சரி, எங்கள் அண்ணி வேலை பார்க்கணுங்கிறத மட்டும் தான் எனக்கு அவங்க அந்தளவுக்கு அவங்க வேலை பார்ப்பாங்க, அதுக்காக தெரியணுங்கிறதுக்காக நான் பண்ணுவேன். இப்போயுமே சரி, அவங்க வேலை பார்த்துட்டே தான் இருப்பாங்க. என்னால் முடிஞ்ச வேலையை தான் நான் செஞ்சு செஞ்சு கொடுப்பேன் எங்கள் அண்ணிக்கு, ஓகேவா? நான் ஸ்டார்டிங்கில் சொன்னது தான், நான் வந்துட்டு எதுக்காகவும் என்னை நான் சேஞ்ச் பண்ணிக்க மாட்டேன். என் வீடியோக்காக இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணுங்கிறது இதில் நான் பண்ணிக்க மாட்டேன் எனக்கு, ஓகேங்களா? நான் இப்படித்தான்ட்டு நான் காமிப்பேன். இப்போ வரையும் நான் இப்படித்தான்ட்டு நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். வீடியோக்காக நான் ஒரு மாதிரி நான் வீடியோ போட மாட்டேன். இதில் நடிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் மனசாட்சியோடு நான் வேலை பார்ப்பேன். மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. நான் கடவுளுக்கு பயந்து தான் நான் இன்னுமே நான் வந்துட்டு இருக்கிறேன். இவங்க வந்துட்டு என்னை வந்துட்டு வேலையை பார்க்க வேண்டாம்னு தான் சொல்லுவாங்க. நான் அதை அதை பயன்படுத்திட்டு நம்ம இருக்கக்கூடாது. நம்ம கடவுளுக்கு நாளைக்கு நம்ம வந்துட்டு பதில் சொல்லி ஆகணும். சரி, இதான் வாய்ப்பு கிடச்சிதுன்ட்டு நம்ம வந்துட்டு சும்மா உட்காந்துருக்கக்கூடாது. என்னால் முடிஞ்ச உதவியை நான் வந்துட்டு செஞ்சு கொடுப்பேன். பூவாக வச்சுக்கிட்டு என்னால் எந்த அளவுக்கு வேலை பார்க்க முடியுதோ அந்த அளவுக்கு நான் வேலை பார்த்து கொடுப்பேன். அப்படி தான் நேற்று நான் பண்ணது. எனக்குன்னு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்க என்ன அடுத்தவங்கள ஃபீலிங்ஸை நான் புரிஞ்சுக்கிறாள். அண்ணி வந்துட்டு ரேஷன் கடைக்கு போகிறாங்க, பூவா அழுதுகிட்டே போகிறான். சரி ஓகே, நம்ம வந்துட்டு இன்னொரு நாளைக்கு அதை சொல்லு, அதை இன்னொரு நாளைக்கு நான் சொல்கிறேன். சரி ஓகே, இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி சண்டே விழாக்கு பார்க்கலாம், எப்படி எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பசங்க வந்துருக்குறாங்க பூவாவோட விளையாடுறதுக்கு விளையாடுறதுக்கு. என்னடி இங்கே பாருங்க, அண்ணி வந்துட்டு மீல் மேக்கர் குழம்பு வைக்கிறாங்க. இந்த குழம்பு வந்துட்டு இந்த குழம்பு தான் எங்கள் வீட்டில் இப்போ. இந்த குழம்பு வந்துட்டு தால்னு சொல்லுவாங்களா அந்த குழம்பு. இது நான் சாப்பிட மாட்டேன். நான் சொன்னேன் இந்த மாதிரி எனக்கு டெய்லி இதை கொடு, எனக்கு சாப்பிட முடியலன்னு ஃப்ரெண்ட்ட சொன்னேன். அவளுக்கு ஏதாவது குழம்பு செஞ்சு கொடுங்க அப்படின்னாங்க. அதனால் அண்ணி வந்துட்டு எனக்கு இப்போ வந்துட்டு மீல் மேக்கர் குழம்பு செய்கிறாங்க. அதில் இஞ்சி பூண்டு போட்டாங்க. வந்துட்டு கறி சிக்கன் பவுடர் சிக்கன் பவுடர் இந்த மாதிரி சில்லி பவுடர் போட்டுக்கிறாங்க. ஆனால் காரமே இருக்க மாட்டேங்குது. இவ்வளோ இவ்வளோ பொடி போடுறாங்கல்ல, காரமே இருக்காது. இங்கே வந்துட்டு மீல் மேக்கர் வந்துட்டு சுடுதண்ணியில் ஊற வச்சிருக்கிறாங்க. நம்ம ஊர் மீல் மேக்கர் நல்லா இருக்கும்ல. இங்கே பாருங்க, இனிமேல் நம்ம ஊர் மீல் மேக்கர் வந்து நல்லா அமுத்துனோம்னு வச்சுங்களேன், அப்படியே புது புதுன்னு இருக்கும் நல்லா. இது பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே எவ்வளோதான் அழுத்தினாலும் அப்படியே அழுத்தமாக இருக்குது, ஒரு சாஃப்டே இல்லை பாருங்களேன். ஏன்னா இது டேஸ்ட்டே இருக்க மாட்டேங்குது. நல்லா கொதிச்சு வரட்டும். போட்டாங்கன்னா வாரத்துக்குள்ளே. இங்கே பாருங்கள், வெளியில் வந்துட்டு மழை பெஞ்சு எந்த அளவுக்கு ஈரமாக இருக்குது. அதனால வெளியில் சமைக்க முடியாது. தண்ணி ஒழுகிட்டே இருக்குது. அதனால குண்டாலாம் வச்சுருக்காங்க, கொடை செய்கிறாங்க. எங்கள் வீட்டில் கொடையே இல்லை, இந்த ஒரு கொடை தான் இருக்குது. இதை வச்சுட்டு தான் நாங்கள் வந்துட்டு மழை வந்தால் போவோம். இங்கே நல்லா இப்போ வெயில் அடிக்குதா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டு நல்லா மழை பெய்யும் பாருங்கள். செம்மையாக வெயில் அடிக்குது. பட் இதை நம்பிட்டு நம்ம ட்ரெஸ்ஸை கொண்டு போய் வெளியில் போட முடியாது நிஜமாலுமே. இங்கே பாருங்க, பூவாவுக்கு வந்துட்டு நான் வந்து பேம்பஸ் வாங்கியிருந்தேன்ல, மாறி வந்திருக்குது நிஜமாலுமே. இங்கே பாருங்க, நான் எதிர் எப்படியுமே அதில் ஒரு முப்பது பேண்ட்ஸ் இருந்துச்சு நான் ஆர்டர் போட்டதில். அது வந்துட்டு ஏஞ்சல் ஏஞ்சல் ஒன் நான் அந்த கம்பெனி. இது பாருங்க, டெலிவரின்னு போட்டிருக்கு பாருங்க. இதில் இருபது பேண்ட்ஸ் தான் இருக்குது. உண்மையை சொல்ல போனால் தப்பாக போட்டிருக்குறாங்க. எதுக்கு இப்படி கொடுத்துருக்காங்கன்றல நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். இது வரத்துக்கே இன்னும் ஒரு வாரம் ஆகும் போல். இது வந்ததே லேட்டாக தான் வந்துச்சு. இன்னும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இதுவுமே நான் ரிட்டர்ன் வாங்குறதுக்கு வரவே இல்லை அவங்க. முந்நூற்றி ஐம்பத்தாறு ரூபா. புக்குனி கொய்யாக்கா பிச்சுளி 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 ம் பெருசே. கொய்யா குனி கொய்யாக்காங்க ஓடி வரா. இங்க பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இதெல்லாம் நாளைக்கு இருந்து நான் குரங்கு சாப்பிட்டு போயிடுறேன். டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்றேன். ஆ இதான் இந்த சைடு சூப்பர். அறுத்துக்க. ம் படி.
ଓହୋ।
கம்பு இல்லை, இங்கே ஒரு கம்பு இருந்துச்சு. அண்ணி பூவு.
ଆନି ଛେଳିକି ଦେଇଦଉଛି ପତ୍ର।
அண்ணா நாய்
ଆନା ବିଲୁ
பில்லுக்கு. அண்ணா வீட்டில் இல்லையா?
ନା ଡ୍ୟୁଟି।
அண்ணா வீட்டில் இல்லைன்னா நான் வீட்டுக்கு போகலாம்.
ଏ ହୋ ମା
ஏ குடு
ଛିଡ଼ା।
குடு. நான் அறுத்துறேன். அரை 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 அறுத்துட்டேன். அதே அதே எடுத்துக்க. போச்சு.
ଖାଇବୁ ଖାଇବୁ ଖାଇବୁ।
ஏற்கனவே கொய்யாக்காய் கேட்டிருந்தா நான் நாங்கள் ஒன்று வச்சிருக்கேன்.
ଓହୋ, ଅଛି ସେଠି।
பறிச்சேன். புக்குன்னு காமிச்சு தான் வாங்கிட்டே போயிட்டேன் கொய்யாக்காய். இப்போ இன்னொரு கொய்யாக்காய் நான் அறுக்கணும், உயரம் இருக்குது. பெரிய அண்ணி வராங்க. பூல்
ଉମା ଫୁଲ ସବୁ ନେଇଯାଇଛୁ?
பூலோ நாய்
ଫୁଲ ନାହିଁ, ତୁ ସବୁ ନେଇଯାଇଛୁ, ନେଇଯାଇଛୁ ସବୁ।
பூ பறிக்க வந்துருக்குறாங்க அண்ணி. ஏ புல் அண்ணி ப அண்ணி பறிச்சுட்டாங்க. அண்ணி தொழி நாய்.
ଆମ୍ମା କତିକି ଫୋନ କରିଛୁ ନା ଆନି?
ம் ஏ இப்போதான் சாமி கும்பிடுறதா?
ଆନି ଆନି କହ।
மணி என்ன பாருங்க, டைம் ஜாஸ்தி. இப்போ சாமி கும்பிடுறதா?
ହୁଁ ଜସ୍ତି ଟାଇମରେ ମୁଁ ଗାଧାଏ।
டைம் ஜாஸ்தி, லேட்டாக சாமி லேட்டு லேட்டு பூஜை டக்குறா.
ଲେଟ୍ ଲେଟ୍ ଲେଟ୍। ହୁଁ ଫୁଲ ଗୋଟେ ନାହିଁ
கொய்யாக்காங்க பாருங்க, உயரம் ஒன்று இருக்குது, அறுக்கணும்.
ନା, ବର୍ଷା ନାହିଁ, ଫୁଲ ନାହିଁ।
ம் பூ நாய் அண்ணி.
ଯାଇଛି ସେ ରାସ୍ତା ଜାଣି
அன்னைக்கு ஒரு பூவாவது நம்ம பறிச்சு கொடுக்கலாம். பூ இல்லை,
ରାସ୍ତା ଗଛରେ
அங்கே போய் பார்த்துடலாமா? அண்ணி இருங்க, அங்கே அங்கே அந்த சைடு.
ଅଛି।
ஆ வாங்க,
କାଇଁ
அந்த சைடு பூ. பெரிய அண்ணி நின்றுட்டே இருக்கிறாங்க. நான் தலையில துணி எடுத்துட்டு போட்டு வரேன்னு. ஆ
ବାଇକ୍ ନେଇକି ଯାଉନୁ, ହାଟ କରି ଆସିବୁ ବଜାର, ମାର୍କେଟ ମାର୍କେଟ ଯାଉନୁ ଯାଉନୁ ବାଇକ୍ ନେଇକିରି।
ஆ மார்க்கெட் நை
ଏ ବାଇକ୍ ନେଇକି ଯାଉନୁ।
பூ பறிக்க வராங்க. இங்கெல்லாம் பூ சுத்தமாக நாய். இங்கே பாருங்க, செம்பருத்தி பூ தான் அங்கே பாருங்க. இதெல்லாம் ஆனால் வந்துட்டு பூக்க மாட்டேங்குது. இந்த மரமெல்லாம் வந்து ம மறைச்சிருச்சு.
ତାଙ୍କ ସେଠି ନାହିଁ ବୋଧେ କିଛି, ଆଉ ଗଛ ବୁଛ ସେଠି କୋଉଠି ଆସିବ ବାହାରେ?
புல் புல் ம்
ବୁଲିବାକୁ ଯାଉଛୁ? କୁଆଡେ ବୁଲିବାକୁ ଯିବୁ?
ସେ ବାରିଆଡେ ବୁଲି ଆସିବୁ।
ଯା ବୁଲି ଗୋଡ
ପୁଅ ଶୋଇ ପଡିଛି, ବୁଲି ଆସିବ ଟିକେ।
ତୋ ପୁଅ
ଶୋଇ
பூவா சோய்ச்சி
ପୁଅ ଶୋଇଛି, କୁଆଡେ ଶୋଇଛି।
அன்னி பூ இல்லை, பூ இல்லைன்னாலும் சாமி கும்பிட்டுருப்பாங்க. நான் வந்து கூட்டிட்டு வரப்பேங்க.
ଅଦା କରିଦେଇଛନ୍ତି ସମସ୍ତେ।
இங்க இது பாருங்க, பூல் இல்லை. நாய்
ଫୁଲ କଣ ଆଜି ରଖିନାହାନ୍ତି କୋଉଠି?
எங்க பறிச்சுட்டு
ବବୁନାକୁ ଟିକେ ଭିଡିଓ କରିଦେ। ଏ ବବୁନାକୁ ଭିଡିଓ କରିଦେ।
பப்புனோ, இது பேர் வந்து பப்புனோ.
ବବୁନା ଯାଇଥିଲା ହାଟ କରିବାକୁ, ହାଟ କରିବାକୁ ଯାଇଥିଲା
ஆனா ஒட்டொன்னு கிண்டல் பண்ணுவாங்க இவங்களை. ஆனா ஆ ஒரு பூ இருந்திருக்கு அண்ணி.
ଦେଖ ମୋ ହାତ
ஆமா பாருங்களேன், சரியாயிட்டா அண்ணி கையே.
ଫାଟିକିରି ଶୁଖୁଛି, ନଖଟା ଉଠିଲାଇ।
ஷோ இந்த அளவுக்கு பாருங்க. இது எதுக்கு தெரியுமா இந்த மாதிரி ஆகுது? பால் கறக்குறாங்கல்ல, மாட்டுல எல்லாம் பால் கறந்தா கையை வந்துட்டு நகை சொத்த நகமா போயிடும். அப்படித்தான் அன்னைக்கு பாத்தீங்கன்னா பத்து விரலுமே சொத்தையா இருக்கும். இங்க பாருங்க, வீடியோ எடுக்கணுமா, வீடியோ எடுக்கணுமா, அதனால வந்துட்டு ரொம்ப போய்கிட்டு இருந்தாங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு வீடியோ எடுக்க சொல்றாங்க. போட்டோ எடுக்கணுமா, போட்டோ எடுக்கிறேன், வீடியோ ஆ நான் வீடியோவா எடுக்கிறேன். ஆ இவங்க வந்துட்டு பாவம் வந்துட்டு காலுங்க நடக்க முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்பா எங்கேயோ போறாங்க தெரியல. அம்மா பப்பா எங்க போறாங்க?
କଣ୍ଟା ଆଣି ଯାଇକି ଗଲେ ଗହମ ଗହମ ଆଣିବେ ଗହମ।
சாவுளா
ଚାଉଳ ଆଇଥା ଗହମ।
கோமாவா என்ன சொல்றாங்க தெரியலையே.
ଅଟା ଅଟା ହୋଇଛି।
ஒட்டாவா?
ହଁ, ଆଇଲେ ଦେଖିବୁ, ଭିଡ଼ିଓ କରିବୁ।
என்ன என்ன அப்பா எங்க போறாங்கன்னு தெரியல. போ பார்த்துவாங்கன்னு பார்த்தா பார்த்துக்க மாட்டாங்க போல. அண்ணி ரேஷன் கடைக்கு போயிட்டாங்க. போய் இருக்க மாட்டேங்கிறான். பூ வந்து பாருங்க, அங்க போகணுமா.